Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Infibeam Avenues 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இப்போ இவங்களை அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பிஸ்னஸ் ஓவர் வியூ பார்க்கலாம். இவங்களுடைய பிஸ்னஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க software development services, maintenance, web development, payment gateway services, e commerce and other ancillary services இதெல்லாம் வந்து இவங்க கொடுக்குறாங்க. இப்போ இவங்களுடைய ரெவென்யூ சோர்ஸ் அண்ட் ப்ராஃபிட் எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். ஆனுவலைஸ்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பேமெண்ட் பிஸ்னஸ்ல இருந்து இவங்களுக்கு கிட்டத்தட்ட 93% ஆகும், 6% கிட்டக்க வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல இருந்தும் ரெவென்யூ சோர்ஸ் வருது. அதே சமயத்துல இந்த சைடு பார்த்தோம்னா பேமெண்ட் பிஸ்னஸ்ல இருந்து 42% தான் ப்ராஃபிட் வருது. அதே சமயத்துல இ காமர்ஸ்ல இருந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 57% வந்து இ காமர்ஸ் பிஸ்னஸ்ல பிளாட்ஃபார்ம்ல இருந்தா வருது. நம்ம இங்க பார்க்கலாம், இ காமர்ஸ் ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து ரெவென்யூ 197 கோடி ரூபாய்னா ப்ராஃபிட்டே 111 கோடி ரூபாய்க்கு வருது. பேமெண்ட் பிஸ்னஸ்ல 2953 கோடி ரூபாய் ரெவென்யூனா அதுல இருந்து கிடைக்கக்கூடியது 83 கோடி ரூபா தான் இவங்களுக்கு ப்ராஃபிட்டா கிடைக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டா கிடைக்குது. இது இவங்களுடைய இதுல இருக்கு. அப்ப இவங்களுடைய பேமெண்ட் பிஸ்னஸ் வந்து நிறைய ரெவென்யூ, பட் கொஞ்சம் ப்ராஃபிட் கம்மி தான். இந்த ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இன்ஃபிபீம் வந்து கொஞ்சம் ஹோல்டிங் கம்பெனின்னு வச்சுக்கலாம். இவங்களுக்கு கீழே வந்து 2-3 சப்சிடரி கம்பெனி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுல ஒரு ஃபிளாக்ஷிப் பிராண்டு தான் வந்து சிசி அவென்யூ. நிறைய ஒரு நல்ல இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ரெனவுடு கஸ்டமர் சர்வீஸ், கஸ்டமர் பேஸ் வந்து அவங்க வச்சிருக்கிறாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஈவன் இவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் இருக்குங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். அதுல முக்கியமா எனக்கு வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ல பார்த்தோம்னாக்க இப்போ வந்து பிஓஎஸ் வந்து நியூ ப்ராடக்ட் உங்களை கொண்டு வராங்க. இதுல ரொம்ப முக்கியமா நான் என்னை அட்ராக்ட் பண்ணது கூகுளுக்கு வந்து இவங்க பேமெண்ட் கேட்வே இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜிபேக்கு பேமெண்ட் கேட்வே இவங்க தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சவுண்ட் பாக்ஸ் எல்லாமே இவங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. இவங்களுடைய இன்கம் லெவல் ஹோல்டிங் கம்பெனி கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதனால இவங்களுடைய இன்கம் லெவல் மாத்திரம் நல்லா போச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த ஸ்டாக் வந்து நல்லா மேலே புஷ்அப் ஆகி மேலே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ இவங்க ஸ்ட்ராட்டஜிக் அலைன்ஸ், அக்விசேஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பேன்ஷனை என்ன பண்றாங்கன்னா ரெடிஃப்ல வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு நல்ல ஸ்டேக் இது ஷேர்ஸ் வந்து வாங்கி போட்டாங்க. அதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா consumer payment and financial service செக்டார்ஸ்க்காக இவங்க என்ஹான்ஸ் பண்றதுக்காக ரெடிஃபோடதுலையும் எடுத்துக்கிறாங்க. தென் யூபிஐ அண்ட் அதர் இதுல இருந்தெல்லாம் ரெடிஃப் பேக்கு வந்து சர்வீஸ் வந்து ஆஃபர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும் லைசன்சிங்கான ஆஃபர் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்ரூவல் வந்துச்சுன்னா ரெடிஃப் பே வந்தாலும் சீக்கிரமா லான்ச் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் மூவ்மெண்ட்டாக பார்க்கும்போது AI and data centre investments வந்து இவங்க வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 27ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 16 ரூபா 55 பைசா அப்படிங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பார்த்தா ஸ்ட்ராங் பை ஜோன் தான் காட்டிட்டு இருக்கு. இன்னும் வந்து இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஃபண்டமெண்டலா ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. Average rate of return below ஆவரேஜ்னு கூட சொல்லலாம். Average below average rate of return தான் வருது. டெப்ட் டு ஈக்விட்டி 0.02 அப்படிங்கும்போது வித் இன் the theoretical limit ரொம்ப ரொம்ப மினிமமாகவும் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். பிஇ 20 இருக்கு. இது மேலே ஏறிட்டு கீழே கரெக்ஷன்ல வந்து இப்போ வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இதுக்கு சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஏன்னா லெஸ் தென் 25 வந்திருக்கிறதுனால. பிபிஐ பொறுத்த வரைக்கும் 1.3 தான் இருக்கு. அதனால இது சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்களுடைய புக் வேல்யூ 12.9, 13ன்னு வச்சா கூட 5ன்னு வச்சோம்னா 13 65 அப்படிங்கிற லெவலுக்கு ஸ்கோப் இருக்குங்கிறத பார்த்துக்கலாம். பீட்டா ஸ்கோர் 1.17 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி அப்படிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ரெண்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய 2024 ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 600%க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 2023ல 61 கோடி ரூபாயா இருந்த நெட் கேஷ் ஃப்ளோ 2024ல 437 கோடி ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங்ல பாசிட்டிவா இருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் நெகட்டிவா இருக்கு. அது என்னங்கிறத நம்ம இங்க போய் பார்க்கும்போது இவங்க கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க பார்க்கும்போது 121 கோடி ரூபாய்க்கு சப்சிடரி கம்பெனிஸ்ல அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. தென் ஃபிக்ஸட் அசெட் ஒரு 292 கோடி ரூபாய்க்கு வாங்கி போட்டிருக்கிறாங்க. அப்புறம் 98 கோடி ரூபாய்க்கு அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இன்வெஸ்டிங்ல வந்து இவங்க ஃபோக்கஸ் பண்றாங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பாசிட்டிவாகவே இருக்கு. ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கண்டினியூஸா நமக்கு பார்த்தோம்னா 2016லேருந்து நெகட்டிவ்க்குள்ளேயே போகலைங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் 27% டோட்டல் அசெட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தோம்னா 9% வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிஎன்எல்ல பார்க்கும்போது 13.3% இயர் ஆன் இயர் 2024க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 57% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ ஸ்லோவாக இப்போ க்ரோத் ஆஸ்பெக்ட்ல வரானா அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இபிஎஸ் லெவல் நல்லா உடச்சி மேலே ஏறணும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஃப்ரீ கேஷ் ஃப்ளோலாம் வந்து பாசிட்டிவாக கன்சிஸ்டண்ட்டாக பாசிட்டிவாகவே இருக்கணும் அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ளே வச்சுக்கிறோம்.
இப்போ இவங்களுடைய இபிஎஸ் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4.98, சாரி நெட் ப்ராஃபிட் அது. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 0.6 அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட இதில் வந்து இருக்கு. இவன் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 10 வருஷமா ஃப்ராக்ஷனுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். உடச்சி இவன் மேலே ஏறினா அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு நல்ல ஏத்தம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல நிறைய இவங்களோடது சாஃப்ட்வேர் ஐடி பிஸ்னஸ் பேஸ் பண்ணி வர்றதுனால ஐடி செக்டாரையே கீழே அடிக்கும் போது இவங்களையும் கீழே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்களோ அப்படின்னு செக்டார் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட்ல. பட் கம்பெனிக்கு ஃபியூச்சர்ல ஒரு ஸ்கோப் இருக்கிற மாதிரி இருக்கு. இதே மாதிரி பிஸ்னஸ் க்ரோத் இருந்துகிட்டே இருந்தால் அதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். இப்ப கரண்டா இவன் என்ன பெர்ஃபார்ம் பண்றான்னு பார்க்கணும். இதுக்கு இடையில இவங்க வந்து எக்ஸ்பர்ட் இவங்க வந்து அனாலிசிஸ்ட் வந்து 41% இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.8. நம்மளுடைய கால்குலேஷன்ல நமக்கு என்ன வருதுங்கிறத பார்க்கலாம். இப்ப கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் பார்க்கணும். குவார்டர்லி ரிசல்ட்ல டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 50.6% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 19% க்ரோத் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள டேர்ன் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கக்கூடிய சூழல்ல இருக்கிறோம். இப்ப Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 18 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆகி இப்ப நெட் ப்ராஃபிட் 62 ரூபா 40 பைசான்னு இந்த குவார்டர்ல இருக்கு. இந்த 10 14 குவார்டர்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரே ஒரு தடவை தான் இவன் 60க்கு மேல போயிருக்கிறான். ஜூன் 2024ல 70 போனா இப்ப டிசம்பர் மாசத்துக்கு 62 வந்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த ரெண்டு 70 பீட் பண்ணான்னா ப்ரீவியஸ் ரெக்கார்டை உடச்சிட்டான்னு மனசுக்குள்ள வச்சுக்கலாம் நெட் ப்ராஃபிட்டுக்கு. இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஃபுல்லாவே இன்னும் ஃப்ராக்ஷன்லேயே தான் இருக்கு. இன்னும் ஹோல் நம்பர் பக்கமே திரும்ப மாட்டேன்ட்டான். இன்னும் 0.2 0.2 0.3 0.2 அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். கிட்டத்தட்ட ஒரு 6 குவார்டரா அந்த ரேஞ்சுக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 3 குவார்டரா 0.1 0.1 0.1 தான் அதுக்கு முன்னாடி இருந்தது. இந்த இதுல இருந்து 0.2 0.2ன்னு வருது. இப்போ அடுத்த தடவையிலேருந்து 0.3 போறானான்னு பார்க்கணும். என்னோட இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து 0.6 0.7 0.5 0.6ன்னு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கு. இது இப்போதான் 0.8 வந்திருக்கிறான். இதுக்கு முன்னாடி 0.7 2 குவார்டரா இருந்திருக்கு. ஸ்டாக்னேட் ஆச்சுன்னு உடனே கரெக்ஷனுக்கு வந்திருப்பாங்க. இப்போ 10 வயசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.02% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் 0.37% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 2 குவார்டரா எஃப்ஐஎஸ் நல்லா ஏத்திக்கிட்டே வந்திருக்கிறான். நடுவுல இந்த ஒரு குவார்டர் கிட்டத்தட்ட ஜூன் மாசத்துக்கு எஃப்ஐஎஸ் அவங்க வந்து செல் பண்ணி வச்சிருக்காங்க 0.94%. அப்புறம் திருப்பி இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 3 குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே போயிருக்கு. 1.20 வந்து மார்ச் மாசத்துக்கு எடுத்திருக்கிறாங்க. இந்த தடவை எப்படி இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா மேலே ஏற போறாங்கிறத நம்ம பார்க்கணும். பட் ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா ஒரே மாதிரியே நெகட்டிவ் இது பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இப்போ இவங்களோட இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 12 ரூபா 90 பைசா இருக்கு. ஃபேர் பிரைஸ் 15 ரூபா, கரண்ட் பிரைஸ் 17 ரூபான்னு இருக்கு. Fair price current price ratio 1.08, almost at par லெவலில் கிடைக்குது. கிட்டத்தட்ட இது சீப்பாக கிடைக்குது கூட சொல்லலாம். குமுலேட்டிவ் இபிஎஸ் 0.63. இந்த 0.63ங்கிறது 2024ஓட ஆனுவல் இபிஎஸ் ஆன 0.6 காட்டிலும் கூட இப்பவே கிட்டத்தட்ட பீட் பண்ணிட்டோம். இல்லாட்டி 0.03 அப்படிங்கிற டிஃபரன்ஸில் இவங்க வந்து ஈக்குவலைஸ் பண்ணிட்டாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இதோடைய ஆவரேஜ் 0.21. டிடிஎம் வந்து டிடிஎம் இபிஎஸ் வந்து 0.81, அதோடைய ஆவரேஜ் 0.20. இப்போ நமக்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷனான இபிஎஸ் ஃபார் நெக்ஸ்ட் குவார்டருக்குன்னு பார்க்கும்போது 0.20லேருந்து 0.21 அப்படிங்கிற லெவலில் இருக்கு. இது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸீட் ஆக போற 0.18 காட்டிலும் கூட, அதே சமயத்தில் Q3 காட்டிலும் கம்மி. ஸோ இப்போ இது வந்து சப்சிக்வெண்ட்டாக இதை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் இவங்க IT company அப்படிங்கும்போது ஐடி செக்டாரே ரெசஷன்ல இருக்கும்போது இவன் மாத்திரம் எதிர்நீச்சல் அடிப்பானா அப்படிங்கிற ரிஸ்கையும் நம்ம உணர்ந்துக்கணும். இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம்க்கு நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுனால் 21 ரூபாலேருந்து 30 ரூபா அப்படிங்கிறது இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்கும். 21 ரூபாய்க்கு கீழே உடைச்சாங்கன்னா 19 ரூபா ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா 12 ரூபாலேருந்து 9 ரூபா 10 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு எங்க வேணும்னாலும் பெரிஷ் ட்ரெண்டாக வரலாம். சில நேரம் இந்த பெரிஷ் ட்ரெண்டுக்கும் புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் பார்த்தோம்னா ஒரு 7 ரூபா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நியூட்ரலா இருக்கும். இந்த 7 ரூபாய்க்கு பாதியா பிரிச்சோம்னா 3 ரூபா 50 பைசா, 15 ரூபா 50 பைசா, 16 ரூபா ரேஞ்சிலையாவது சப்போர்ட் எடுக்கிறானாங்கிறதையும் பார்க்கணும். ரிஸ்க் நமக்கு IT company அடிச்சு விடு கீழே அப்படின்னு சொல்லிட்டு கீழே அடிச்சு விட்றாங்கன்னா இது வந்து எவ்வளவு தூரத்துல கரெக்ஷன் எடுக்க போகுது, இல்லாட்டி கன்சாலிடேட் ஆக போகுதுங்கிறத பார்க்கணும். இப்போ நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை கீழே இருந்து நம்ம எடுத்துட்டு பார்த்துட்டு போவோம். S2 வரைக்கும் நான் S1 அதோட மிட் பாயிண்ட் வரைக்கும் தான் நான் மார்க் பண்ணிக்கிறேன். S2 mark பண்ணலை, ஏன்னா இது 6 ரூபாய்க்கும் கீழே S2 வர்றதுனால நான் மார்க் பண்ணலை. S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 6 ரூபா, S1 12 ரூபா. பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் ப்ரைஸ் 21 ரூபாலேருந்து 22 ரூபா, பிரேக் பாயிண்ட் 35 ரூபா, பிரேக் பாயிண்டோடைய டாப் ப்ரைஸ் 54. பிரேக் பாயிண்ட் உடைச்சு இவன் மேலே போனான்னா R1 78. சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர வர இவனுடைய ப்ரைஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ணிக்கிறோம். இதில் சேஞ்சஸ் இருக்காங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இவன் என்ன பண்ணியிருந்திருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இவன் மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 48 ரூபா வரைக்கும் போயிட்டு அப்படியே கீழே வந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்துட்டு அடுத்த வருஷம், அதாவது 2020 மிட் பாயிண்ட், 2020 கிட்டக்க மிட் பாயிண்ட் பிரேக் அவுட் ஆகிறான்.
2018 கீழே வந்தவன் 2 வருஷமா அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு S1 and mid point ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு 2020 வந்து உடைக்கிறான். S1 உடைச்சு பிபியோட பாட்டம் வரைக்கும் போயிட்டு அப்படியே திருப்பி S1 வரைக்கும் இறங்குறான். இறங்கிட்டு திருப்பி வந்து என்ன பண்றான், 2022 2023 உடைச்சு இவன் வந்து பிபியோட பாயிண்ட் வரைக்கும் மேலே ஏறிட்டு இப்ப திருப்பி கீழே இறங்குறான். இப்ப நமக்கு 2 பாயிண்ட் கிடைச்சிருச்சு. ஒரு ட்ரெண்ட் லைனை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்ப அடுத்து இவன் வந்து சப்போர்ட் எங்க எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இப்ப இவன் வந்து பிபி பாட்டமை உடைச்சிட்டான். அதனால S1லயோ இல்லாட்டி பிபி பாட்டமுக்கும் S1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட், இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 ரூபா 17 ரூபா கிட்டக்க வரும். அந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறானான்னு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா S1 வரைக்கும் வந்துட்டு இவன் திருப்பி ஒரு ஒரு வருஷமா ஏறுறானான்னு பார்க்கணும். அப்படியே ஏறினாலும் நமக்கு 2 பாயிண்ட் ட்ரெண்ட் லைன் கிடைச்சிருக்கிறதுனால திருப்பி இந்த ட்ரெண்ட் லைனை முட்டிட்டு ஒரு கரெக்ஷன் வரானா இல்லை அதை உடச்சி இவன் மேலே போறானான்னு பார்க்கணும். அப்படி அவன் உடச்சி மேலே போறான் அப்படின்னு சொன்னா நம்ம கவனிக்க வேண்டியது இப்போ இருக்கக்கூடிய EPS and book value base பண்ணி பார்க்கும்போது 54 ரூபா, அதுக்கப்புறம் R1 வந்து 78 ரூபா, இந்த ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வையா இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.